Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஃப்ரைட் ரைஸை செய்கிறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் பாஸ்மதி அரிசி எடுத்து நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு பாருங்கள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா ஆற வச்சுடுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக முட்டையை வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. நான் இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சூடாகட்டும். நான் வந்து ஒரு கிளாஸ் அளவு நான் அரிசி வேக வச்சு வச்சுருக்கேன். அதாவது அளவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 1/4 கிலோ அரிசி. பாருங்கள், ஒரு 4 முட்டை வந்து நான் உடச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு பிஞ்சளவு உப்பு, ஒரு பிஞ்சளவு மஞ்சள் பொடி. அப்போ தான் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்தா தான் அந்த முட்டையோட அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். கொஞ்சமாக மிளகுத்தூள். இப்போ இதை வந்து நல்லா நம்ம கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக வரணும் அப்படின்னா இதை உடனே கிண்டாமல் கொஞ்சம் நேரம் வேக விட்டு அதுக்கு பிறகு கிண்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ முட்டை வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாங்க. இப்போ முட்டை வறுத்த அதே பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாலே போதும். இப்போ இதில் பொடியாக நறுக்கின பூண்டு ஒரு 10 பல் பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து இதோட பச்சை வாசனை நல்லாவே போகணும், அந்தளவுக்கு நல்லா வறுத்து விட்டுருங்க. இது கூடவே பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய். அடுத்ததான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நான் கொஞ்சம் நீள நீளமாகவே சேர்த்துருக்கேன், ஆனால் கொஞ்சம் ஸ்லைஸ் பண்ண மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நேரம் காயெல்லாம் வந்து வதக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. பாதி அளவு குக் ஆனாலே போதும். அடுத்தது நம்ம மற்ற காயெல்லாம் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு அரை கப் அளவு கேரட் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவு பீன்ஸு சேர்த்துடலாம். அரை கப் நறுக்கிய முட்டைக்கோஸ். இப்போ இது மூணையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம்.
இப்போ இதுலேயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். நான் இப்போ இந்த காய்க்கு மட்டும்தான் நான் உப்பு சேர்க்குறேன். ஏன்னா வந்து நம்ம ஏற்கனவே சாதம் வந்து வடிக்கும்போது நான் உப்பு சேர்த்து வடிச்சிருக்கேன். பாதி அளவு வந்து நம்ம வதக்குனாலே போதும், ரொம்ப ரொம்ப வேக விட்டுறக்கூடாது. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் காரமாக இருக்கணுன்றதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கடையில் வாங்கின டேஸ்ட் இருக்கும். அதனால் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு காயெல்லாம் வதங்கினா போதும். இப்போ கடைசியாக நம்ம அரை கப் அளவு குடமிளகாய். ஏன்னா குடமிளகாய் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வதங்கிடும். அதனால தான் நான் கடைசியாக காயெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு வதக்குனதுக்கு பிறகு நான் சேர்க்குறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். சாதத்தை சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துடலாம். அடுத்ததாக வறுத்து வச்ச முட்டையை சேர்த்துடலாம். பொடியாக நறுக்குன ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கலாம், அதாவது வெங்காயத்தாள். இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. நம்ம ஃப்ரைட் ரைஸ்னாலுமே கொஞ்சம் மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் அதனால் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து உப்பெல்லாம் வந்து ஏற்கனவே சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி 2 கரண்டி வச்சு நீங்கள் கலந்து விடும்போது உங்களுக்கு வந்து சாதம் வந்து நல்லா உடையாமல் இருக்கும். மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருந்தால் தான் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றப்ப. பாருங்கள், நம்ம சாதம் மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ உதிரியாக இருக்குன்ட்டு. பாருங்கள், சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சிங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.